ஆனா அந்த வக்கீல் இறந்தது இவருக்கு தெரியாது. ஒரு மாசம் கழிச்சு அது அந்த பணமெல்லாம் ரெடி பண்ணிட்டு அந்த வக்கீலை போய் பார்க்கலான்ட்டு போய் பார்க்க போறாரு. அங்க போன இடத்துலதான் தெரியுது அந்த அவர் வக்கீல் இறந்துட்டாரு அப்படின்னு. அப்ப இவர் கேஸ் நடக்கணும்னாலும் பரவாயில்ல, என்னோட ஒரிஜினல் பத்தெல்லாம் அங்க மாட்டி இருக்குது அப்படின்னு இவரை அதுக்காண்டி நம்மள்ட்ட பிரச்சனை கேட்கிறாரு. இதெல்லாம் சொல்லி நம்மள்ட்ட பிரச்சனை கேட்கிறாரு. அந்த பத்திரம் எங்க கிடைக்குமா கிடைக்காத, எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி பிரசனத்துல சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அவங்க கேள்வி கேட்ட நேரத்துக்கு நம்ம பிரசனம் போடுறோம். அந்த பிரசனம் பாத்தீங்கன்னா விருச்சக உதயமா வருது. உதயம் ஆருடம் ரெண்டுமே ஒரே இடமா தான் வருது. உதயத்தை நோக்கி 3 4 கூடிய சனி பகவான் வர்றாரு. உதயாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து உதயத்துக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப அந்த 7ஆம் இடம் தான் நிவர்த்தி ஸ்தானம். அந்த ஸ்தானாதிபதி யார்? சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து உதயத்துக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ இவங்க இந்த உதயத்தை கடந்தது சந்திரன் அப்படிங்கிறப்ப இவங்க நம்மள்ட்ட பிரச்சனை கேட்கிறாங்க. அப்ப இந்த பிரசனத்துல நம்ம என்ன தீர்வு சொன்னோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். அப்ப உதயம் ஆருடம் அதாவது அவர் அங்க போய் விசாரிச்சதுல அவருக்கு ஹெல்ப்பா ஒருத்தர் வக்கீல் இன்னொருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு அசிஸ்டண்டா இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் கேட்டதுக்கு அவங்க எனக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்க இருக்கு அவர் வச்சது எனக்கு தெரியாது, இவங்க கேஸ் எடுத்துக்கிட்டது உண்மை எனக்கு தெரியும், ஆனா அந்த டாக்குமெண்ட்லாம் எங்க வச்சிருக்காரு அப்படிங்கிறத எனக்கு தெரியாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அப்ப இவர் கான்டாக்ட் போன்ல பண்ண பண்ண இவங்க சரியான ரீசன் இல்லை. அப்ப நம்மள்ட்ட பிரச்சனை கேட்குறாங்க. அப்ப பிரச்சனை கேட்குறப்ப நம்ம என்ன சொன்னோம், நீங்க போன்ல கான்டாக்ட் பண்றதை விட்டுருங்க, நேரா அந்த இடத்துக்கே போங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்புறம் அங்க போயிட்டுமே அவர் ஏதோ ஒரு வகையில அவர்